அனைவருக்கும் வணக்கம். கிராம ஊராட்சி செயலாளர் ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி மூணு காலி பணியிடங்களுக்கான நேர்காணல் ஜனவரி மாத இறுதிக்குள்ளே ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் கிடைக்கும் நம்ம சேனலோட வீடியோவில் சொல்லியிருந்தோம். எதற்காக அப்படின்னா, இந்த ஊராட்சி செயலாளர் பணி தொடர்பாக மூன்று அல்லது நான்கு வழக்குகள் வந்து நிலுவையில் இருக்குது கோர்ட்டில். ரெண்டாவது, இந்த சமச்சீர் கல்விக்கு முன்னாடி படித்த மாணவர்கள் அவங்களுடைய அந்த டென்த்து மார்க் வெயிட்டேஜை வச்சும் ஒரு சில இஷ்யூஸ் ஓடிட்டுருக்கு. ஸோ அதனால தான் உங்களுக்கு அந்த லிஸ்ட்டு வந்து சர்வர்லேருந்து அப்டேட் ஆகி உங்களுக்கு ஒரு செலெக்ஷன் லிஸ்ட்டு வந்து அதுக்கடுத்து அந்த நிர்வாக காரணம் சொல்லி அந்த நேர்காணல் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டதுக்கான ரெண்டு ரீசன் தான். ஏன் அப்படின்னா, இதற்காக அந்த ஊராட்சி செயலாளர் பணி வந்து முந்தைய ஆண்டுகள் இது வரைக்கும் நடைபெறலை. இந்த ஆண்டு தான் முதல் முதல்ல ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறை இந்த எக்ஸாம் நடத்துகிறாங்க. அதற்கான வழிகாட்டு நெறிமுறைகளும் அதுக்கான பாடத்திட்டத்தும் அவங்க தெளிவாக கொடுத்துருந்தாங்க. ஸோ ஜனவரி மாதத்துக்குள்ளாக ஒரு முக்கியமான உங்களுக்கு ஒரு அப்டேட் கிடைக்கும். இது யாருக்கான அப்டேட் அப்படின்னா, நேர்காணலுக்கான அழைப்பாணை கடிதம் கிடைக்கப்பட்டவர்களுக்கு கண்டிப்பாக தேதி குறிப்பிட்டு அந்தந்த ஊராட்சி ஒன்றியத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த ஊராட்சி செயலாளருக்கான நேர்காணல் நடைபெறும். அதில் அந்த நேர்காணலில் மொத்தம் பதினஞ்சு மதிப்பெண், ஐந்து மதிப்பெண் வந்து ஆளுமை தொடர்பாகவும் பத்து மதிப்பெண் வந்து உள்ளாட்சி அமைப்பு தொடர்பாகவும் கேள்விகள் வரும். உள்ளாட்சி அமைப்புகள் நம்ம ஏற்கனவே பல டைம் ரிப்பீட் பண்ணிட்டோம். பழந்தமிழர்களில் குடைவலை முறை பற்றி அகநானூறு குறிப்பிடுது. உத்திரமேரூர் கல்வெட்டு பிற்கால சோழர்கள் மூலியமாக அந்த காலகட்டத்தில் உள்ளாட்சி அமைப்புகளுக்கான இருபது வாரிய தலைவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. ஆங்கிலேயர் காலகட்டத்தில் ரிப்பன் பிரபு உள்ளாட்சி அமைப்புக்கான சட்டத்தை கொண்டு வந்து உள்ளாட்சி அமைப்பை சுதந்திரமான ஒரு துறையாக மாற்றி மக்களுக்கான ஒரு சுதந்திர காற்றை அறிமுகம் பண்ணது ரிப்பன் பிரபு தான். அவரோட பேரில் தான் சென்னையில் சென்னை மாநகராட்சியோட முதல் நிர்வாக கட்டிடம் அவரோட பேரில் தான் அமைஞ்சிருக்கு. மேலும் இந்தியாவின் மிக பழமையான மாநகராட்சி எதுன்னு கேட்டாங்கன்னா சென்னை தான், ஆயிரத்தி அறநூற்றி எண்பத்தி எட்டு. இதெல்லாம் கேட்க வாய்ப்பு இருக்குது.
ஆண்டுதோறும் சிறந்த கிராம ஊராட்சியை தேர்ந்தெடுத்து குடியரசு தினம் மற்றும் சுதந்திர தினத்தின் போது உள்ளாட்சி அமைப்புகளுக்கென ஊக்கத்தொகையும் பரிசும் அறிவிக்கப்படுது. இதுவும் கேள்வியாக கேட்க வாய்ப்பு இருக்குது. அண்ணா மறுமலர்ச்சி திட்டம் டூ பாயிண்ட் ஓ, அதுவும் பசுமை இல்ல வீடு, இது ரெண்டுமே கேட்க வாய்ப்பு இருக்குது. இந்த ரெண்டு கேள்வியுமே நம்ம சேனலோட ப்ளேலிஸ்ட்டில் கொடுத்துருக்கோம். அடுத்து நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது எது அப்படின்னா, மூணு அடுக்கு பஞ்சாயத்து முறையை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். மூன்று அடுக்கு பஞ்சாயத்து முறை என்ன அப்படின்னா, உள்ளாட்சி அமைப்புக்கான பஞ்சாயத்து ராஜ் மூன்று அடுக்குகளை கொண்டது. கிராம ஊராட்சி, ஊராட்சி ஒன்றியம், மாவட்ட ஊராட்சி. அதாவது என்ன அப்படின்னா, இந்த கிராமத்தில் இருக்கவங்க உள்ளாட்சி தேர்தலின் போது மூன்று விதமான ஓட்டுகளுக்கு மேலே செலுத்துவாங்க. அது யார் யாருக்கு அப்படின்னா, உள்ளாட்சி அமைப்புக்கான, அதாவது அவங்க தெருக்கான ஒரு கவுன்சிலர், அடுத்து ஊராட்சி ஒன்றியத்துக்கான ஒரு கவுன்சிலர், அடுத்து மாவட்ட கவுன்சிலர் அப்படின்னு மூணு ஓட்டு கொடுப்பாங்க. அப்போ அந்த தேர்தல் அணுகுமுறை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கான்னு சொல்லி அவங்க அதுலேருந்து கேள்விகள் கேட்கலாம். எதுக்கு இந்த கேள்விகளை நான் ரொம்ப டெப்த்தாக சொல்கிறேன் அப்படின்னா, பல மாவட்டங்களில் ஒரே மதிப்பெண்ணோட, ஒரே வெயிட்டேஜோட, ஒரே கம்யூனிட்டியில் இருக்காங்க. அப்போ அங்கே நேர்காணல் மட்டும்தான் பதவியை முடிவு செய்ய போகுது. அதுக்காக தான் நம்ம தெள்ள தெளிவாக இந்த வீடியோ கொடுக்குறோம். அப்போ இந்த உள்ளாட்சி அமைப்புன்றது மூணு அடுக்குகளை கொண்டது. இந்த அடுக்குகளை வரையறை செய்தவர் யார் அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் பல்வந்த்ராய் கமிட்டி. பல்வந்த்ராய் கமிட்டி தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் மத்திய அரசால் அமைக்கப்பட்டு உள்ளாட்சி அமைப்புக்கான அந்த மூணு த்ரீ டயர்ஸ் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். அந்த மூன்று அடுக்கு பஞ்சாயத்து முறையை கொண்டு வந்தது பல்வேந்தராய் கமிட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு. கிராம ஊராட்சி, ஊராட்சி ஒன்றியம், மாவட்ட ஊராட்சி, அதாவது ஜில்லா பரிஷத் அப்படின்னு ஸ்கூல் புக்கில் இருக்கும். இதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இந்த பெண்களுக்கு தனி இடஒதுக்கீடு முப்பத்தி மூணு சதவீதத்திலிருந்து ஐம்பது சதவீதமாக மாற்றப்படுது. இதுக்கு காரணமான சட்டம் எது அப்படின்னா, தமிழ்நாடு முனிசிபல் திருத்தச் சட்டம் ரெண்டாயிரத்தி பதினாறு. கேட்க வாய்ப்பு இருக்குது. உள்ளாட்சி அமைப்புகளில் பெண்களுக்கு எவ்வளோ இடஒதுக்கீடு அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா நேர்காணல் போது கண்டிப்பாக அந்த மாதிரி கேள்விகள் உங்களுக்கு வரும். ஏன் அப்படின்னா, அந்த உள்ளாட்சி மன்ற தலைவர் ஒரு பெண் போட்டியாளராக இருக்காங்க அல்லது பெண் வேட்பாளராக இருக்காங்க அப்படின்னா அதற்கான உள்ளாட்சி அமைப்புக்கான அந்த பிரதிநிதித்துவ சட்டம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லி அவங்க எதிர்பார்ப்பாங்க. அப்போ நீங்கள் சட்டமெல்லாம் சட்ட திருத்தம், சட்ட அமைப்பு, சட்ட வடிவம் முன் இதெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்போ பெண்களுக்கான தனி இடஒதுக்கீடு முப்பத்தி மூணு சதவீதத்திலிருந்து ஐம்பது சதவீதமாக அதிகரிக்கப்படுது. இதற்கு காரணமான சட்டம் என்ன அப்படின்னா தமிழ்நாடு முனிசிபல் திருத்தச் சட்டம் ரெண்டாயிரத்தி பதினாறு. அப்போ ரெண்டாயிரத்தி பதினாறு முனிசிபல் திருத்தச் சட்டத்தின் அடிப்படையில் முப்பத்தி மூணு சதவீதமாக இருந்த பெண்களுக்கான தனி இட ஒதுக்கீடு ஐம்பது சதவீதமாக மாற்றப்படுது.
அதாவது இப்போ ஒரு ஊராட்சி ஒன்றியம், இது நான் ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேன், ஒரு புரிதலுக்காக சொல்கிறேன். ஒரு ஐம்பது ஊராட்சி ஒன்றியங்கள் இருந்துச்சு அப்படின்னா அதில் பாதி எத்தனை? இருபத்தஞ்சு. அப்போ இருபத்தஞ்சு பெண் போட்டியாளர்கள் அதில் நம்ம பங்கேற்கலாம். அதுதான் அந்த சட்ட முன்வரைவு சொல்லுது. இது ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொல்கிறேன். அடுத்து இந்திய அரசியல் அமைப்பில் இது எத்தனாவது பகுதியில் வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னா பகுதி நாலில் வைக்கப்பட்டுள்ளது. பஞ்சாயத்து ராஜ் சட்டம் பகுதி நாலில் வைக்கப்பட்டுள்ளது இந்திய அரசியலமைப்பில். இதெல்லாம் உங்களுக்கு முக்கியமாக தெரிஞ்சிருக்கணும். ஊராட்சி செயலாளருக்கான நேர்காணல் அதிவிரைவில் நடக்க போகுது. அந்த நேர்காணலில் அந்த பதினஞ்சு மதிப்பெண் மட்டும்தான் உங்களுக்கான அந்த வேலைவாய்ப்பை, நமக்கு வெற்றி வாய்ப்பை ரொம்ப பெறச் செய்யும். அது வரைக்கும் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா தொடர்ந்து தினசரி நாளேடுகளையும் தினசரி செய்தித்தாள்களையும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸும், அதாவது ப்ரீவியஸ் இயரில் கேட்கப்பட்ட கேள்விகளும் குரூப் ஃபோரில் குரூப் டூலேயோ உள்ளாட்சி அமைப்புகள் தொடர்பாக ஓன்லைனர் கொஸ்டின் இருக்கும். உள்ளாட்சி அமைப்புகளை சுதந்திரமான அமைப்பாக செயல்படுது, அதற்கான வருவாய் ஆதாரங்கள் அனைத்துமே வரிகள் மூலம் வசூலிக்கப்படுது, அந்த வரிகள் என்னென்ன, அந்த வரி வகைகளோட வகைகள் என்னென்ன அப்படின்னு சொல்லி நீங்கள் அந்த சோர்ஸ் ஆஃப் இன்கம் அதை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சிருக்கணும். அடுத்து ஒன்று முதல் முப்பத்தொரு பதிவேடு இருக்குது, அதையும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அடுத்து மத்திய அரசு திட்டங்கள், மாநில அரசு திட்டங்களுக்கான அந்த தகுதிகள், அதற்கான திட்டத்துக்கான மதிப்பீடு என்னென்னு உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். இது தொடர்பாக நம்ம அடுத்தடுத்த வீடியோ கொடுப்போம். நன்றி.